வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bank of Maharashtra. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்ட்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 70ன்னு சொல்லி டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 57ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது அண்டர் வேல்யூன்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து மாடரேட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து ஹையாக இருக்குது. அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி 0.9 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இது டாலரன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 0.5க்கு கீழே இருந்ததுன்னா வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே போயிருக்கு அப்படிங்கிறதுனால இது டாலரன்ஸ். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. சப்போஸ் இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால ட்ரேடர்ஸ் வந்து இவங்க பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கு, சப்சிக்வெண்ட்டாகவும் க்ரோத் ஆஸ்பெக்ட்ல இருக்கு அப்படின்னு சொன்னா புக் வேல்யூக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா கூட book value into 4 or 5 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு எடுத்துட்டு போனா கூட இது 120 ரூபாயை கடந்து போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அது இந்த குவார்டருக்கே நடக்கும்னு நம்ம சொல்லலை. ட்ரேடர்ஸ் எப்போ வேணும்னாலும் அப்படி ஒரு பாசிட்டிவ் ஆப்டிடியூட் இது வந்து ஆட்டிடியூட் வச்சாங்கன்னாக்க அது மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதா நம்ம சொல்றோம். பீட்டா ஸ்கோர் 1.22ன்னு இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது மோர் தென் 20%, கிட்டத்தட்ட 25% கிட்டக்க இவங்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் பற்றி ஃபோர்காஸ்ட் வந்து அவங்களுக்கு இல்லை, டேட்டா இல்லை. இப்போ இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். கிராஸ் என்பிஏ லெஸ் தென் 3 இருக்கு. அது ஃபண்டமெண்டலாக இப்போ நமக்கு இது வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு குவார்டர்லி ரெவென்யூ 17.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 25.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 150 கோடி ரூபா, 160 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.2 கூடி 2.2 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இந்த மூணு குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2ங்கிற லெவல்லையே ஸ்டாக்னேட் ஆகிட்டு வந்திருந்தா இப்ப 2.2 அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் பண்ணியிருக்கிறாங்க.
இபிஎஸ் உடைய டிடிஎம் 7.9ன்னு இருக்கு. இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. அதுல இந்த 3 குவார்டரா பார்க்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல 0.20% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங்ல வந்து 0.12% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.46% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் 1.2ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் 12.4ஆவும், எஃப்ஐஐயோட ஹோல்டிங் 2.4ஆவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 34.9, fair price 79.25, current price 57.75, fair price current ப்ரைஸோட ratio 0.73ன்னு இருக்கு. ஸோ இப்போ நார்மலாக வந்து இது சென்சிட்டிவ் ஸ்டாக், அதாவது நமக்கு வந்து பீட்டா ஸ்கோர் ஹையாக இருக்குது, ஹை வாலட்டாலிட்டிங்கிறதுனால இவன் வந்து நமக்கு வந்து 2.575 இதுக்கெல்லாம் நம்ம வெயிட்டேஜ் கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து 0.75 நெருக்கிட்டான். 57.75 0.75க்கு 0.02 தான் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து இந்த இடத்துல வந்து கரெக்ஷன் எடுத்து வரப்போறானா, இல்லாட்டி 1 1.5 நோக்கி மூவ் ஆக போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சப்போஸ் 1க்கு வந்து அவன் மூவ் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க 79 நமக்கு வருது. 1.5க்கு அவன் மூவ் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து 118ன்னு வருது. ஸோ இப்போ இது வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 0.73ங்கிறதுனால இது அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர வரைக்கும் இதோடைய பிஹேவியரை நம்ம அனலைஸ் பண்ணணும். அதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 8, அது ஆவரேஜ் பண்ணும்போது 2 கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கூட தான் இருக்கு. அதனால அட்வான்டேஜ் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் Q2வை காட்டிலும் 0.2 கம்மியா இருக்கு, அதோட ஸ்ட்ரென்த் வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பெர்சீவ் பண்ணலாம். ஆனா Q1 Q2வோட க்ரோத் ரேட் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட 10% இருக்கு. அப்படி 10% க்ரோத் ரேட் இருக்கு அப்படின்னு சொன்னா Q3க்கும் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த 10% க்ரோத் ரேட்டை வந்து இவங்க வெயிட்டேஜ் கொடுக்கறதுக்கு, ட்ரேடர்ஸ் வெயிட்டேஜ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே உடைக்கும் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க சார்ட்ல வந்து S1 S2ஓட மிட் பாயிண்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். S1 S2ஓட மிட் பாயிண்ட் 53லேருந்து 55, S2ன்னு வந்துச்சுன்னா 35 36 வரும். ஸோ இப்போ அது நான் மார்க் பண்ணல, ஆல்ரெடி அவன் வந்துட்டான். அதுக்கு மேலே வரும்போது S1 S2ஓட மிட் பாயிண்ட் 53 to 55, S1 78லேருந்து 79, S1 உடச்சு போறான் அப்படின்னு சொன்னா பிபியோட பாட்டம் 108லேருந்து 110. ஆனா அவங்க வந்து நடுவுல, இதுக்கு நடுவுல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 86லேருந்து 93க்கு ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்? ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடச்சிருக்கிறானா அப்படின்னு சொன்னாக்க, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு நமக்கு இங்கே தான் இருக்கு. அதை உடைச்சிட்டு அப்படியே சஸ்டெயின் பண்ணாமல் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே இப்போ சுற்றிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இவன் மேலே ஏறுறதுக்கான அங்கே நமக்கு ஃபண்டமெண்டலாக ஒரு ஹோப் இருக்கு. ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.